akilam tv நேயர்களுக்கு வணக்கம். இந்த எண்களிலிருந்து தொலைபேசி அழைப்பு வந்தால் எச்சரிக்கை. துபாயில் இருந்து இலங்கை தொழிலதிபர்களுக்கு தொலைபேசி அழைப்புகள் மேற்கொண்டு மிரட்டி கப்பம் வசூலிக்கும் மோசடியில் ஈடுபட்ட நபர் தொடர்பாக இலங்கை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் நுகேகொட குற்ற விசாரணை பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த மோசடியுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபர் 4 ஆண்டுகளுக்கு முன்பு வெளிநாடு சென்ற 32 வயதுடைய நபர் என்பது தெரியவந்துள்ளது. துபாயில் உள்ள குற்றவாளிகள் இலங்கையில் இருக்கும் சிலரை பயன்படுத்தி தொலைபேசி எண்கள் ஊடாகவும் நவீன முறைகளை பயன்படுத்தியும் மோசடிகளை மேற்கொண்டுள்ளனர். கப்பம் கோரல் சம்பவங்களுடன் தொடர்புடைய நபர்களின் தொலைபேசி எண்களை பயன்படுத்தி மிரட்டல் அழைப்புகள் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் தங்கள் அழைப்புகள் ஒரு தொலைபேசி நிறுவனத்திலிருந்து வருவதாக மக்கள் நம்புவதற்காக தொழில்நுட்ப உபகரணங்களை பயன்படுத்திக் கொள்ளமை விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மோசடியான முறையில் சீட்டெழுப்பு மூலம் பரிசு வென்றுள்ளீர்கள் என்று கூறி பரிசை பெற்றுக்கொள்வதற்காக அனுப்பப்படும் OTP எண்ணை பகிருமாறு கோரியுள்ளனர். பின்னர் அந்த OTP எண்ணை பயன்படுத்தி தொடர்புடைய தொலைபேசி எண்ணின் தகவல்களை களவாடி அதற்குரிய இசிம் உருவாக்கி கப்பம் வசூலித்துள்ளனர். குறித்த மோசடியில் அதிகம் பயன்படுத்தப்பட்டு வந்த 4 தொலைபேசி எண்களை போலீசார் அடையாளம் கண்டுள்ளனர். அந்த வகையில் 0769449126 மற்றும் 0715649753 மற்றும் 0764132685, 0741497554 இத்தகைய எண்களிலிருந்து அழைப்புகள் வந்தால் உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்திற்கு தகவல்கள் தெரிவிக்குமாறு பொதுமக்களிடம் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலம் டிவியுடன் இணைந்திருங்கள்.